வணக்கங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஐயா, ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. ஏழாம் இடம்னு கலத்திரம். நமக்கு வரக்கூடிய மனைவி ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண். அப்போ ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. நண்பர், கூட்டாளி, ஒரு பார்ட்னர் போட்டு ஒரு தொழில் பண்ணுறோம், பார்ட்னர் போட்டு ஃபைனான்ஸ் வைக்கிறோம், ஒரு பார்ட்னர் தோட்டு போட்டு ஒன்று பண்ணுறோம், ஒரு இப்போ ரியல் எஸ்டேட்டே பண்ணுறாங்க, பார்ட்னரோட ஒரு இடத்த பேசுவாங்க, அட்வான்ஸ் போடுவாங்க, விற்பாங்க. என்னங்க இந்த மாதிரி சூழ்நிலை நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ அந்த பன்னெண்டு கூடயும் சொல்லப்படுது, நல்ல கிரகம் சுப கிரகமாக இருந்தால் நல்ல ஒரு மாற்றம் வரும். இதே பன்னெண்டு கூடையும் வந்து அதாவது பாவ கிரகமாக இருந்துன்னு வச்சுங்க. இப்போ என்ன சொல்கிறது, பாவ கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. இப்போ சனி சனினா பாவகிரகம்னு சொல்லலாம். ராகு கேதுன்னு பாவகிரகம் தான். அந்த ஒரு வீட்டில் ராகுவோ கேதுவோ ஒரு வீட்டில் போய் அடைக்கலம் வாங்கிட்டா, அடைக்கலம் பண்ணாங்கன்னா அந்த வீட்டோட இயக்கத்தை அவங்க தான் இயக்குவாங்க. அப்போ அப்போ தேய்பிறையில் பாருங்கள், சந்திரனும் சூரியனும் பாவகிரகம். அந்த பாவகிரகத்தை பொறுத்து தான் வாழ்க்கை. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து, அதாவது எப்படின்னா ஏழாம் இடத்துல பன்னெண்டு கூடையும் உட்காரக்கூடாது. மனைவி விரயம், மனைவினாலே பிரச்சனை, மனைவினாலே சிக்கல், மனைவி வீட்டாருனாலே பிரச்சனை. பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டுக்கு கூடவே ஏழில் போய் உட்காரக்கூடாது. நண்பர் கூட்டாளினாலே பிரச்சனை. என்னங்க, ஒரு ஃபைனான்ஸ் போட்டு பார்ட்னர் ஓடிட்டு இருக்கோம், அதை அவங்க இவரோட காசு அமௌண்ட் எல்லாமே அவர் கைப்பற்றிக்கிட்டு இவரை வந்து விரலாக விட்டுருவாங்க. பன்னெண்டு கூடவே ஏழாம் இடத்துல வரக்கூடாது. நண்பர் கூட்டாளி ஏழாம் இடம் அப்படிங்கிறது. அப்போ ஐன சைன போகும். அப்போ இதிலேயே இந்த பன்னெண்டாம் இடங்கிறது வந்து பிரச்சனை சிக்கலாக இருக்கும். ஒரு சாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலே மிகவும் மெயினாக வந்து கவனிக்கணும். பன்னெண்டு கூட எங்கே இருக்காரு, ஏழாம் இடத்துல இருக்காரா, மனைவி மனைவி சம்மந்தப்பட்டதில் விரயம் பிரச்சனை போதும். அந்த இவர் சொல்கிறத அந்த அம்மா கேட்கவே கேட்காது. கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை சிக்கலாக போகும். மீறி இழுத்து பிடிச்சி வந்தால் தற்கொலை தூண்டும். இதில் அவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. அதனால் வந்து ஐன சைன போகும். அந்த பன்னெண்டு கூடை வந்து ஏழாம் இடம், பன்னெண்டு கூடையும் வந்துங்க ஒரு எந்தெந்த இடத்துல இருக்கணும், எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒரு விதி விலக்குலன்னு இருக்குது. இப்போ நாலாம் இடத்துல பன்னெண்டு கூடை இருந்தால் தாயார் வரைங்க, தாயார் இறந்துருவாங்க, அவங்களால பிரச்சனை சிக்கல் சந்திக்கணுங்க. அஞ்சாம் இடத்துல பன்னெண்டு கூடை வந்தால் குழந்தைனால பிரச்சனை சிக்கல். ஃபஸ்ட்டு குழந்தை இறக்கும், அப்போ குழந்தைனாலே பிரச்சனை சிக்கல், வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கக்கூடாது. காதலினாலே பிரச்சனைங்க, காதல் பண்ணுனாலே பிரச்சனை. காதல் நல்லா பண்ணி நல்லா போயிட்டுருக்கோம், காதலி கடைசியில் கல்யாணம் பண்ணுற நேரத்தில் வந்து அது நான் ஒத்துக்காது. பன்னெண்டு கூடவே அஞ்சில் உட்காந்தா காதல் சம்மந்தப்பட்டது எல்லாமே கட்டாயிரும். குழந்தைங்களால பிரச்சனை சிக்கல் வரும். ஆறாம் இடம் சொல்லக்கூடாது. ஆறாம் இடம்னா அப்போ நோய் சம்மந்தப்பட்டது. அப்போ ஏழாம் இடம்னு அதே மாதிரி தான். ஏழாம் இடத்துல வந்து பன்னெண்டு கூடிய உட்காந்தா விரயம், பிரச்சனை சிக்கல் நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். இப்போ பன்னெண்டு கூடயும் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு, நண்பர் கூட்டாளினாலே பிரச்சனை. பார்த்தீங்கன்னா பாலி நண்பராக இருப்பாங்க, படித்த காலத்துலேருந்து ரொம்ப நண்பராக இருப்பாங்க. என்னங்க, படித்த காலத்துலேருந்தே நண்பராக ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க, எல்லாம் நல்லது கெட்டத்துலேயும் போய் சந்திச்சுட்டு இருப்பாங்க. இந்த சாதகருக்கு பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கும் உட்காந்துருது. அப்போ நல்ல சூழ்நிலை, வேறு வேறு கிரகங்கள் திசை பற்றி ஓடும்போது அந்த நண்பர் கூட்டாளி ஃபைனான்ஸ் பார்ட்னர் எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. மனைவின்னு ஒருத்தர் வந்தாங்க, மேரேஜ் ஆச்சுங்க. மேரேஜ் ஆன உடனே அத்தனை நண்பர் கூட்டாளி பூரா கட்டு, அவங்ககிட்ட இருக்கிற வரவு செலவு பூரா கட்டு, எல்லாமே ஏமாத்துற சூழ்நிலை வந்துச்சுங்க. பன்னெண்டு கூடயும் ஏழாம் இடத்துல உட்காந்து திசையா திசை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி எப்படி நண்பர் கூட்டாளி நட்பாக இருந்தாங்க, நல்லா சம்பாரிச்சாங்க, முன்னுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் அந்த திசை புத்தியில் நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு. இப்போ பன்னெண்டு கூடயும் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. திசை ஆரம்பிச்சதுங்க. திசை ஆரம்பிச்சதான் போதுங்க. மனைவியும் வந்துச்சுங்க, கல்யாணம் பண்ணாங்க. எல்லாம் நண்பர் கூட்டாளி சேர்ந்தா கல்யாணமே பண்ணி வச்சாங்க. நல்லா பிரம்மாண்டமாக பண்ணாங்க. பிரம்மாண்டமாக பண்ணும்போதே அந்த அந்த சாதகர் அது சொல்கிறார், இன்னைக்கு இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுறது இதெல்லாம் பிரச்சனை இருக்க மாட்டேங்கிற மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு. அது அப்போ அந்த சாதகம் பார்க்க வர அன்றைக்கி நான் அதான் சொன்னேன், நீங்கள் நண்பர் கூட்டாளியில் நல்லா சம்பாரித்து நல்லா முன்னுக்கு வந்தீங்க, கல்யாணம்னு என்னைக்கு பண்ணுனீங்க அன்னையோட சரி நண்பர் கூட்டாளியும் அவுட்டு, உங்கள் மனைவியும் ஆசை அறுபது நாள் மோசம் முப்பது நாள் தொண்ணூறு நாள் உங்கள் மனைவியும் உங்கள் மேலே வெறுப்புத்தன்மை வந்துருச்சு, பிரச்சனை சிக்கல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னேன். அப்படியே அசந்துட்டார். ஆமாங்க, எங்கள் நாங்களாம் ஸ்கூல் காலத்துலேருந்தே படித்த நண்பர் எவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தாங்க, என்னன்னே தெரியலைங்க. கல்யாணம் முடிச்சோன்னே எல்லாமே கட் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் முடிச்சு மனைவியும் ஆறு மாதம் தாங்க, ஆறு மாதத்தில் எனக்கு விவாகரத்து வேணும்னு நிற்கிதுங்க, ஒன்றுமே புரியலைங்க. அப்போ பன்னெண்டு கூடையும் வந்து ஏழாம் இடத்துல உட்காரக்கூடாது. பாவகிரகம் பன்னெண்டா பன்னெண்டு பாவகிரகம் பன்னெண்டு பன்னெண்டு கூடையவன் ஏழாம் இடத்துல உட்காந்தா மனைவி அவுட்டுங்க. அதை மீறி நீ இழுத்து பிடிச்சி பஞ்சாயத்து பண்ணி வீட்டில் வச்சா ஏ ஏதோ ஒரு இலக்க நேரிடும், தற்கொலைக்கு முடிவு, தற்கொலைக்கு என்ன தூண்டும். அதை அதை சாதகம் பார்த்து கொஞ்ச நாளைக்கு அவங்க பிரிஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, அதனால் அவங்களும் நல்லா இருக்கட்டும், நீங்களும் நல்லா இருங்க. பிரித்து வைக்கிறதுனாலே தப்பே கிடையாது. ஆனால் உயிர் போயிடக்கூடாது அல்லவா? அதாவது பன்னெண்டு கூடையவன் ஏழாம் இடத்துல வந்து உட்காரக்கூடாது. ஏழாம் இடங்கிறதுலாம் என்ன சொல்கிறதுங்க, இந்த அயன சயன போகம்னு சொல்லுவாங்களவா. பன்னெண்டு கூடையும் வந்து பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகம், தூக்கம், சந்தோஷம்லாம். ஏழாம் இடத்துல உட்காரும்போது அதாவது நிறையா எப்படின்னா பெண்களெல்லாம் சம்மந்தப்பட்டது, அதனால பிரச்சனை சிக்கலே சந்திக்கிற சூழ்நிலை வந்துடும். ஆசைகள், ஆசை யாரை விட்டது? பன்னெண்டு கூடையுமே அயன சயன போகம் ஏழாம் இடத்துல உட்காரும்போது மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, பிரச்சனை சிக்கல. ஆனால் இவர் இந்த இவர் வந்து பல பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை சிக்கல், அது கோர்ட்டு கேஸு, இப்படிலாம் போயிட்டுருக்குங்க. ஏன்னா அதாவது ஒரு உங்கள் உங்கள் லக்கணம் உங்களுக்கு என்ன திசை புத்தி ஓடுது, காலபுருஷனுக்கு அந்த இந்த திசைநாதன் யார், என்ன மாதிரி போயிட்டுருக்கு, கோச்சாரத்தில் கிரகங்கள்லாம் போயிட்டுருக்கும். அப்போ அந்த பன்னெண்டு பாவகம், பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு ராசியில் கோச்சாரத்துலேயும் கிரகம் போகும்போது இந் ஒரு சாதகருக்கு என்ன ப என்ன பலன் கிடைக்கும், அவர் வெற்றி அடைவாரா தோல்வி அடைவாரா, இந்த பப்ளிக்கில் வந்து அவர் எந்த மாதிரி ரீச் ஆவார் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம் பன்னெண்டு பாவகத்தில் எங்கே இருந்தால் என்ன பலன்னு சொல்லி. அதாவது எப்படின்னா, என்னுடைய வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு, இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் உங்களுடைய சாதகம் தெளிவாக பார்க்கப்படும். வாழ்க வளமுடன்.